Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் Congress கட்சியை சேர்ந்த திரு Americai Narayanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இன்னும் நல்லா இருக்கலாம்.
ஓகே, மேபி இந்த Bihar elections பார்த்து இதை சொல்றீங்களா சார்?
ஆமா,
சார், கிட்டத்தட்ட 200க்கு மேல என்டிஏ வந்து லீட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது இது பெரும் ஒரு பின்னடைவா பார்க்கப்படுது இல்லையா சார் மகாகட்பந்தன் கூட்டணிக்கு?
பின்னடைவு தான், ஆனா பெரும் பின்னடைவு கிடையாது. ஏனென்றால் ஒன்றும் இல்லாத ரெண்டே ரெண்டு எம்பி சீட் இருந்த பாஜக இவ்வளவு தூரம் பண்ண முடியும்னா, நாங்க இவ்வளவு 100 கிட்ட சீட் வச்சுட்டு இருக்கோம். அதனால ஒன்றும் எல்லாம் பின்னடைவு சொல்ற அரசியல் இதெல்லாம் சகஜம். ஆனா இது இன்றைக்கு வந்து ஒரு பின்னடைவு, பெரும் பின்னடைவு இல்லை.
இல்ல சார், இப்போ எப்படின்னா தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தின் மேலேயும் பாஜக மேலேயும் நம்ம குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்கோம். Rahul Gandhi தலைமையில இது 95 தேர்தல் தோல்விகளுக்கு மேல போய்கிட்டே இருக்கு. இது இன்னும் நம்ம எத்தனை நாளைக்கு தான் இதே குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்க போறோம்? Congress கட்சி எப்ப வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுது இல்லையா சார்?
இல்ல, அது நியாயமான கேள்விதான். ஆனா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸை வச்சுக்கிட்டு BJP பண்ற அட்டகாசங்களும் பணபலம், அதிகார பலம், ஏன் தேர்தல் கமிஷனே அவர்களுக்கு பலமாயிடுச்சு. தேர்தல் கமிஷன் ஒரு சென்ட்ரல் இதுவா இருக்கணும். நான் வந்து நேற்று சென்னையில ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அதுல வந்து பிஹாரிஸ் வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. என்னங்க இப்பதான் தேர்தல் நடக்குது போலையான்னு எனக்கு ஹிந்தி தெரியாது. இது திங்கட்கிழமை நடந்தது. என்னுடன் வந்த ஒருவருக்கு ஹிந்தி தெரியும். அவர் கேட்டாரு, எங்க சார் போறது, அங்க எனக்கு ஓட்டே இல்லை, எடுத்துட்டாங்கன்னு சொன்னாரு. அதாவது இது வந்து நான் சொன்னது, அப்கோர்ஸ் நான் பேசினது ரெண்டே ஆளுங்க கிட்ட. ஆனா அதை வச்சுக்கிட்டு நீங்க சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். நான் வந்து உங்களோட மாதிரி இல்ல பலர் மாதிரி ஒரு டேட்டா இல்லாத பேசக்கூடிய ஆள் இல்லை. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல்ல ஆண்களை விட பெண்கள் ஓட்டர்ஸ் அதிகமா இருக்கு, உண்மையா இல்லையா?
ஆமா
பெண்கள் அதிக அளவுல ஓட்டு போட்டிருக்காங்க, உண்மையா இல்லையா?
ஆமா.
ஏனென்றால் பீகாரில் உள்ள ஆண்கள் மற்ற இடங்களுக்கு வேலைக்கு போயிருக்காங்க. இந்த SIR என்ற பெயரில அங்கு வந்து ஓட்டு போடக்கூடிய ஆண்களின் பெயர்களை வேண்டுமென்றே இந்த நடுநிலையாக இருக்க வேண்டிய தேர்தல் கமிஷன் எடுத்து விட்டது. ஒவ்வொரு இதுல வந்து பெரும்பாலான சீட்டுக்கள் நான் முழுசும் படிக்கல, நான் பார்த்தவரை ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. 2000 3000 ஓட்டு, 2000 ஓட்டு தான். நான் கேட்டவரை ஏறக்குறைய 60 லட்சம் ஓட்டுக்கள் குறைந்துள்ளன அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நான் 100% கரெக்டா சொல்லலைன்னு எனக்கு தெரியும். ஆனால் 60,73,330. I'm talking about in macro level. 224 தொகுதிகள் இருக்குது. சாரி, 243 தொகுதிகள்.
3 தொகுதிகள் இருக்கு.
243 தொகுதிகள்ல 65 லட்சம்னா ஏறக்குறைய 2800 ஓட்டு ஒரு தொகுதிக்காது. அதுதான் வெற்றிக்கும் தோல்விக்கும் உள்ள வித்தியாசம். அப்ப ஏன் அவர் சொன்னது தவறுன்னு சொல்றீங்க? இது நான் வந்து ஒரு ரெண்டு இதை சொன்னேன், என்னுடைய பர்சனல் இதை சொன்னேன். மேக்ரோ லெவல்ல ஏன் பெண்களுடைய ஓட்டு ஜாஸ்தியா இருக்கு, இது வந்து இந்த மாதிரி இருந்தது இல்லை. அப்போ இது சரியா தானே சொல்றாரு. ஒரு நடுநிலையாக இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன், அனைவருக்குமாக இருக்க வேண்டிய எலெக்ஷன் கமிஷனை செய்திருக்க வேண்டுமா இல்லையா? இதை வந்து வெட்கப்பட வேண்டிய விஷயம் இல்லையா ஒரு எலெக்ஷன் கமிஷனுக்கு? ஏன்னா இந்திய ஜனநாயகத்தினுடைய இது வந்து எலெக்ஷன் கமிஷன் தான். தமிழகத்தை சேர்ந்த TN Seshan இருக்குச்சு, நாங்க வந்து கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸை மதிச்சோம். இன்று BJP யினுடைய கைப்பாவைகளாக அவங்க சொன்னாங்க பேரட்னு, சிபிஐயா இருக்கட்டும், இல்ல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரா இருக்கட்டும், டைரக்டரேட்டா இருக்கட்டும், இல்ல இன்னைக்கு வருத்தப்பட வேண்டிய விஷயம், வேதனைப்பட வேண்டிய விஷயம், வெட்கப்பட வேண்டிய விஷயம், எலெக்ஷன் கமிஷனே அந்த மாதிரி இருக்குதோன்னு தோண ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இல்ல இந்த இதுல என்ன தவறுன்னு சொல்றீங்க?
இல்ல சார், நீங்க வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் நடக்கல அப்படின்னு சொல்றீங்க. எஸ்ஐஆர்ல ஏகப்பட்ட முறைகேடுகள் நடக்குது
ஒரு நிமிஷம் புரிஞ்சுங்க, ஒரு நிமிஷம் புரிஞ்சுங்க, ஒரு நிமிடம். தனித்தே நின்றாலும் தர்மத்தின் பக்கம் நிற்கிறார் எங்களது தலைவர். அவ்வளவுதான் சொல்லுங்க.
சார். கரெக்ட். ஆனா நீங்க வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வச்சிட்டு இருக்கீங்க. ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் நடக்கல, எஸ்ஐஆர் ஒழுங்கா பண்ணல, இல்ல பெண்களுக்கு வந்து 10,000 ரூபாய் போட்டுட்டாங்க, ஏகப்பட்ட முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இருந்தாலும் ஒரு Congress வந்து இந்த எலெக்ஷனை வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கல, ஒரு பாய்காட் பண்ணிருக்கலாம், இல்ல நாங்க வந்து கலந்துக்க மாட்டோம், இல்ல ஏகப்பட்ட முறைகேடுகள் நடக்குது, இதை வந்து தள்ளி போடுங்க அப்படின்னு பெரும் குற்றச்சாட்டு எதுவும் இல்லாம நம்ம வந்து அந்த கண்டெஸ்ட் பண்றோம். தேர்தல் முடிவுகள் இருந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். மத்திய பிரதேசல பாக்குறோம், மகாராஷ்டிரால பாக்குறோம், ஹரியானால பாக்குறோம். தொடர்ந்து எல்லா மாநிலத்தையும் தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கு. அதோட லிஸ்ட்ல வந்து நம்ம இப்ப இந்த பீகாரையும் சேர்த்துறோம் அப்படின்னு ஒரு பார்வை வருது இல்லையா சார்?
அந்த பார்வை வந்து தோல்வி தோல்வி தானே, அதை நான் மறுக்கலையே. எங்க கட்சியில பல குறைகள் இருக்குன்றதுல ஒன்றும் சந்தேகம் இல்லையே. அதாவது இன்னைக்கு எலெக்ஷனை பத்தி பேசுறோமா, எங்க கட்சியை பத்தி பேசுறோமான்னு முடிவுக்கு வந்துருவோம். எலெக்ஷன் வந்து நான் Congress காரனா இல்ல, ஒவ்வொரு குடிமகனும் இதை பற்றி கவலைப்படணும். ஒரு தேர்தல் ஆணையத்துடைய வேலை, ஆனா அரசாங்கத்தின் கைப்பாவையாக மாறக்கூடாது. அதாவது Caesar's wife should be apart from suspicion வாங்க. இது வந்து சரியாக செய்வது மட்டும் இல்லாமல் சரியாக செய்வதாக மக்கள் நம்ப வேண்டும். இந்த எலெக்ஷன் தான் நம்ம நாட்டினுடைய முக்கியமான பங்கு. இது இல்லைன்னா ஜனநாயகம் இல்லை. இதுல ஒரு கேள்விக்குறி பெரிய அளவு மக்கள் நம்ப ஆரம்பிச்சுட்டாங்கன்னா இது ஜனநாயகமா இருக்காது, ஒரு புரட்சியே வெடிக்கக்கூடும். அதனால they will not only have to do the right thing, but appear to doing the right thing.
ஆனால் அதை சரியாக செய்யாதது பெரிய குறை இந்த இதுலன்றதுல சந்தேகமானா.
இல்ல சார், தேர்தலை பத்தி பேசணுமா கட்சியை பத்தி பேசணுமான்னு நீங்க ஒரு பார்வை வச்சீங்க.
நீங்க இரண்டாவது கேள்வி கேட்டீங்க, ஏன் பாய்காட் பண்ணலன்னு. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு இன்டரப்ட் பண்ணாதீங்க.
சரி, ஓகே ஓகே சார். Okay sir.
நீங்க ஏன் பாய்காட் பண்ணீங்க அப்படி பண்ணலன்னு கேட்டீங்க. ஜனநாயகத்துல மக்கள் கிட்ட போற கடமையை நாங்க என்னைக்கும் செய்ய தவற மாட்டோம். தேர்தலை பாய்காட் பண்றது எங்களுடைய வேலை இல்லை. எங்களுடைய வேலை இதையெல்லாம் மக்கள் கிட்ட எடுத்து போற. சில நேரம் நீங்க உண்மையை சொல்லச்சே தோல்வி அடையலாம், அதற்காக தோண்டு போகாம மக்கள் கிட்ட போகக்கூடிய கடமையை Congress செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால இதை பார்த்து இந்த மாதிரி கேள்விகள் நீங்க இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் BJP ஆளர்களா இல்லாம இருங்க, நடுநிலையாளரா இருங்க, மக்களுக்காக பேசுங்க. இந்த பாய்காட் பண்ணணும்னு நீங்க சொல்றது எவ்வளவு ஜனநாயக விரோத போக்குன்றது நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு இந்தியாவினுடைய முக்கிய எதிர்கட்சி,
இல்ல சார், ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சு தேர்தல் தள்ளி போனா சொல்லியிருக்காங்க இல்லையா?
அதை நாங்க சொன்னோம். நீங்க கேட்டா தமிழகத்துல இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம், கேட்கறாங்களா? அதாவது இன்னைக்கு அதிகார பலம், பணபலம், திமிரு. நீங்க இந்த இதாவது Congress பொறுத்தவரை நான் ஒன்றும் Congress தவறு செய்யாத கட்சின்னு சொல்லல. ஆனா உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் சிவில் சொசைட்டியை கண்டு அவர்களுடைய பேச்சை ஓரளவு கேட்கக்கூடிய கட்சி. நம்ம பார்த்தோம், இது ஆரம்பமே 2 பேர் இந்த கோவால 2 பேர் எம்எல்ஏ வச்சுக்கிட்டு ஆட்சி அமைச்சாங்க. அதை நீங்கள்லாம் பத்திரிகையாளர்கள் அவர்களை கேட்கல. இந்த இந்தியாவின் வரலாற்றிலேயே பத்திரிகையாளர்களை நேரடியாக சந்தித்து கேள்விகளுக்கு பதில் சொல்லாத ஒரே ஒரு பிரதமர் எனது பிரதமர், உங்களது பிரதமர். மறுபடியும் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அவர்களை கேள்வி கேளுங்க. ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுல உங்களுக்கு பெரிய கடமை இருக்கு. அதை செய்ய தவறிவிட்டு தோற்றாலுமே செய்கின்ற Congress ஐ பார்த்து நீங்க கைத்தட்டி பாராட்டி இன்னும் வளரணும்னு சொல்ற வழிய குதர்க்கமான கேள்விகளை கேட்கக்கூடாது.
சரி, ஓகே. இல்ல, Congress வந்து இந்த எலெக்ஷன்ல அணுகிற விதத்துல கூட கொஞ்சம் தவறுகள் செஞ்சிருக்கோம். இந்த முதலமைச்சர் வேட்பாளரை கடைசி நேரத்துல சொன்னது, இல்ல அந்த லாலு பிரசாத் யாதவ் உங்க கூட்டணி கட்சியோட மிக மூத்த தலைவர், அவரை போய் கடைசியில சந்திக்கல. Tejaswi Yadav ஓட பரப்புரைக்கு இருந்தீங்க, ஒரு 14 டேஸ் இருந்தீங்க. அதுக்கப்புறம் களத்துல வந்து வீரியமா இறங்கி பயணம் செய்யல. அந்த ஜெல்லே கிட்டத்தட்ட RJD க்கும் Congress க்கும் நடக்கல. அந்த மாதிரி ஏகப்பட்ட பார்வைகள் வந்து முன்வைக்கப்படுது சார்.
டாக்டிக்கலா, அதாவது கட்டி முடித்த வீடுக்கு 1000 குறைகள் சொல்லலாம். நிச்சயமாக மிஸ்டேக்ஸ் இருந்திருக்கு. இன்னும் கேட்டா கட்சிகள்ல, எங்க கட்சிகள்ல பல குறைகள் இருக்கு. ஆனா ஒண்ணு செய்வோம், ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, அவர்கள் சரியான கூட்டணி தாங்க. போன முறை I think இந்த I forgot, Chirag Paswan நினைக்கிறேன் அவர் பேரு. அவர் வந்து அவருடைய கூட்டணியில இன்னைக்கு சேர்ந்திருக்காரு.
லோக் ஜன
கூட்டணி பலமாக இருக்கிறது. தமிழகத்திலா இருக்கட்டும், பீகார்ல இருக்கட்டும், கூட்டணி அமைப்பது ஒரு மிக முக்கியமான பங்கு. நான் இன்னைக்கு சொல்றேன், தமிழகத்துல Congress இல்லாத கூட்டணி தோற்கும், Congress உள்ள கூட்டணி மட்டும் வைக்கணும்னா இன்னைக்கு பந்தயம் வைக்க ரெடி. நீங்க ரெடியா?
உங்களோட பார்வை நீங்க சொல்றீங்க சார்.
Congress இல்லாத கூட்டணி தோற்கும் தமிழகத்துல. ஏன்னா உங்க வியூவர்ஸ் தமிழர் தான். இந்த சப்ஜெக்டுக்கு வருவோம். ஏன்னா நீங்க எல்லாரும் Congress ஐ காயப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. அது வந்து அதான் சொல்லிட்டீங்கன்னா, எங்களை இந்த ஆளும் கட்சியுடைய கைப்பாவையாக பல ஊடகங்கள் மாறிவிட்டன என்பதுதான் இன்றைய உண்மை. நீங்க அதை செய்யாம இருக்கணும்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
இல்ல சார், பல பல பத்திரிகையாளர்களை பார்த்து நீங்க பார்த்துருக்கலாம். எல்லாருடைய நெகட்டிவ் ஷேடும் எல்லார் மேலேயும் இருக்கா அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு கேள்வி எழுப்புறேன் சார். இன்னொன்னு, இப்ப அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்கு அப்படியே வந்தோம்னா, நீங்க சொன்னீங்க கூட்டணி அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு. Congress வந்து தவெகவோட கூட்டணி போக போறதா ஒரு சில நாட்களாக பேச்சு எழுந்துட்டு இருக்கு. அந்த பேச்சுகள் பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
நான் வந்து உள்ள என்ன நடக்கிறதுன்ற இடத்துல தெரிந்து கொள்ளும் இடத்திலோ, அதை பேசும் விதத்திலோ, இல்லை பேசினாலும் அதை சொல்கின்ற இடத்திலோ நான் இல்லை. ஆனா ஒன்று சொல்ல முடியும், Congress இல்லாத கூட்டணி வெற்றி பெறாது. அது எந்த கட்சியா இருக்க வேணாலும் இருக்கட்டும், அவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இன்று வந்து என்ன மக்களுடைய தமிழகத்துல தெளிவாக இருக்காங்க மக்கள். நம்மை பிரித்தாளும் சக்திகளை உள்ளே விடக்கூடாது என்பது தெளிவா இருக்காங்க. இன்னைக்கு பிரித்தாளும் கட்சி என்று பார்த்தால் தமிழகத்தை பொறுத்தவரை, தமிழர்களை பொறுத்தவரை அனைவரும் அறிவார்கள். நான் பேர் கூட சொல்ல வேணாம், அது BJP தான். அதனால நிச்சயமாக அதாவது BJP யை எப்படிடா வெளில தள்ளலான்னு அவங்க கூட்டணியில் இருக்க கட்சிகளும் யோசனை பண்ணிட்டு தான் இருக்காங்க. Congress ஐ எப்படிடா உள்ள கூட்டு வரலான்னு எல்லா கட்சியும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் என் தமிழகத்தின் நிலை.
Congress என்ன சார் முடிவெடுக்கும்? தமிழக Congress வந்து என்ன முடிவெடுக்கும்?
Congress வந்து Congress இனுடைய நல்லதை பார்த்து மட்டுமே முடிவெடுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது எங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா, எங்களுடைய பாரம்பரியம், நாட்டுக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த மகாத்மா காந்தி வந்தவர்கள், அந்த வழியில வந்ததால எங்களால வந்து நாங்க பல முறை சொல்றோம், என்னையே எடுத்துக்கோங்க, என்னை விட கட்சி பெரிதுன்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா 35 வருஷம் இந்த கட்சியில எனக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, நான் இருக்கேன். ஏன்னா இது நல்ல கொள்கையுடைய கட்சின்னு நான் நம்புறேன் இன்று வரை. நாளை எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும். ஆனால் அதே போல கட்சியை விட நாடு பெரிது என்று எங்கள் கட்சி நம்புகிறது. ஆனால் தான் பல நேரங்கள்ல எங்களுக்கு சரியான வாய்ப்பு தமிழகத்துல என்னால் தெளிவா சொல்ல முடியும், எங்கள் வலுவிற்கு ஏற்ற வாய்ப்பு கிடைக்காத போதும் இந்தியாவின் நலத்திற்காக நாங்கள் சில கூட்டணிகள்ல இருக்கோம். ஆனா Congress வந்து ஒன்னு தமிழகத்திலையும் மற்ற இடங்களையும் புரிஞ்சுக்கணும், தேர்தலுக்குத்தான் கூட்டணி. தேர்தலுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு ஆளுங்கட்சியில அமைச்சரவையில பங்கு, இல்ல எதிர்கட்சியா செயல்படுங்க. ஆளுங்கட்சியும் இல்லாம எதிர்கட்சியும் இல்லாம Congress இருக்கிறதால தான் இந்த Congress பல இடங்களில் தேய்ந்து வருகிறது. அதை தமிழக Congress உம் சரி, இந்திய Congress தலைமையும் சரி புரிந்து கொண்டு நடந்தால் கட்சி வளரும். இல்லையேல் இதைத்தான் திரும்ப சந்திக்க வேண்டி வரும்.
சார், நீங்க பதில் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சேர்த்து சொன்னீங்க, இன்று Congress ல தான் இருக்கேன், நாளைக்கு எப்படி இருப்பேன் அப்படின்னு தெரியலன்ட்டு. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது அதிருப்தியில இருக்கீங்களா சார்?
அதிருப்தி ஒன்றுமே இல்லை. எனக்கு எங்க கட்சி வளரலையன்ற ஒரே ஒரு அதிருப்தி தான். கட்சியில நல்லவர்களையும் வல்லவர்களையும் சேர்த்து ஒன்றும் செயல்படலை என்ற அதிருப்தி தான். இந்த கட்சியில வந்து பல காலங்கள்ல கஷ்டப்பட்டு உழைப்பவர்கள், அதாவது எந்த இதுல இருக்கோன்றதுக்கு இல்லாம அவனுடைய திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்றவர்களுக்கு இடம் கொடுக்கலையேன்னு தகுதிதான். இந்த கட்சி தவறாக இந்துக்களுக்கு எதிரான கட்சி என்று முத்திரை குத்தப்படுகின்றதே என்ற வருத்தம் தான், இந்த என்ற அதிருப்தி தான். இந்த கட்சியினுடைய உண்மையான கொள்கைகளை சரியாக மக்களிடையே எடுத்துச் செல்லவில்லையே என்று இது வருத்தம் தான். நாங்கள் செய்கின்ற சாதனைகளை மக்களுக்கு சொல்லக்கூடிய வகையிலே நாங்களும் இல்லையே. காமராஜர் சொன்ன போல நாங்க என்ன காமராஜர் வழி வந்ததெல்லாம் இல்ல, டேய் இவ்வளவு பள்ளி கட்டினாரு அதை விளம்பரம் செய்யணுச்சே, டேய் தாய்க்கு சேலை வாங்கி கொடுக்கறது போய் விளம்பரப்படுத்துவியாடான்னு சொல்றதால அதே இல்லை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா BJP யில கோடான கோடி மக்களுடைய உங்களுடைய வரிப்பணம் என்னுடைய வரிப்பணத்தை பிரதமர் மோடியை பெருசுப்படுத்துறது தான் இருக்காங்க. இங்க திராவிட கட்சிகளும் அதான் செய்கிறது. Congress அதை தெரிந்து கொள்ள வேண்டும். காலம் மாறிவிட்டது. அந்த வழியில போய் நம்ம வந்து மறுபடியும் நாட்டை சீர்திருத்த வேண்டும், மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும். ஆனா இது ரொம்ப Congress வந்து அதை செய்ய தவறிவிட்டது. இனிமேலாவது கற்றுக்கொள்ள வேண்டும். நான் இது அனைவருக்குமான கட்சி, உண்மையிலேயே அதற்கான கொள்கைகள் அப்படித்தான் இருக்கு. ஆனா தவறாக இது முத்திரை கொடுக்கப்படுகிறது. அதை எதிர்க்க வேண்டும் என்றால் சரியான முடிவுகளை மக்கள் புரிந்து கொள்ள வகையிலே எடுக்க வேண்டும். Congress ஐ முன்னிலைப்படுத்திய முடிவுகள் இருக்க வேண்டும். அதை செய்ய தவறியதால் தான் தமிழகத்திலும் இந்தியாவிலும் இந்த Congress நிலையில் உள்ளது.
Okay sir. Sir, பீகார்ல எதிரொலித்த அதே முடிவுகள் தான் தமிழ்நாட்டிலையும் நாளைக்கு எதிரொலிக்கும் அப்படின்னு பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டிலே அதே மாதிரி தான் எதிரொலிக்குமா?
ஆசை யாரை விட்டுடுங்க, நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. தமிழ்ல சொல்லுவாங்க, ஆசை இருக்கு தாசில் பண்ணன்னு. நான் ரெண்டாவது வார்த்தையை சொல்லல, ஏன்னா அவங்களுக்கே தெரியாது என்னன்னு. அதனால BJP க்கு ஆசை இருக்கட்டும், ஏன்னா காகிதத்தில் கப்பல் செய்து கடலில் ஓட விட்டேன். அந்த கதை தான் BJP கதை தமிழகத்துல.
சரி, ஓகே சார். சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னொரு 6 மாதம் நடக்கவிருக்கு. இந்த தேர்தல் வந்து திமுக கூட்டணியில Congress இருக்கு, எதிர்கட்சிகளும் ரொம்ப சிதறி கிடக்குறாங்க, இல்ல பலவீனமா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தேர்தல் வந்து ரொம்ப எளிமையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது மக்கள் இன்னும் 5-6 மாதம் இருக்கிறது. எந்த கூட்டணியில யார இருக்க போறாங்கன்றது இப்பொழுது கடந்த தேர்தலில் நாங்க திமுகவுடன் போட்டி போட்டு அந்த கூட்டணியில் இருக்கிறோம் என்று சந்தேகம் வேணாம். Congress இற்கு மறுபடியும் சொல்றேன், Congress தனக்கு எது நல்லது என்று பார்த்து செயல்பட வேண்டும், அத்தகைய கூட்டணி அமைக்க வேண்டும். அதனால 6 months is too long time in politics. ஆனா இந்த Congress இருக்க கூட்டணி வெல்லும் தமிழகத்துலன்றதுல துளி கூட சந்தேகம் வேணாம். Congress எந்த கூட்டணியில் இருக்கிறதோ அதனுடன் பல கட்சிகள் அதே கூட்டணியிலே இருக்கும் என்பதில் நான் தெளிவா இருக்கேன்.
அந்த வெற்றி வந்து எளிமையா இருக்குமா?
அந்த வெற்றி வந்து எளிமையான ஒரு வெற்றியா இருக்குமா, இல்ல ரொம்ப கடினமானதா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
என்ன இல்ல, அது எந்த கூட்டணியில இருக்கும்ன்ற பொறுத்தது. இந்த கூட்டணியில இருந்தா வெற்றி வந்து நிச்சயம், நல்ல சந்தேகம் வேணாம். இதே கூட்டணி தேர்தலுக்கும் தொடருமானால் இந்த கூட்டணி சுலபமான வெற்றியாக இருக்கும். இது வந்து நான் Congress மட்டும் சொல்ல, ஒரு அரசியல் பார்வையாளராகவும் 95 வருடங்கள்ல பாலிடிக்ஸ்ல இருந்தவன, 35 வருடங்கள் பாலிடிக்ஸ்ல இருந்தவனாகவும் சொல்றேன். இதுதான்.
சரி, ஓகே சார். ரொம்ப விரிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
வாய்ப்புக்கு நன்றி.